தமிழகத்தில இருந்து நான் முன்னாடி ஜாதி சான்றிதழ் வாங்கினேன்னா அதுல இந்து என்னோட ஜாதி என்னமோ அதுல குறிப்பிட்டு வரும். ஜாதி சான்றிதழ்ல அது என்ன மதம்ன்றது இருக்கும். ஆனா இப்போ திர திமுக அரசாங்கம் வந்த பிறகு இப்போ சமீப காலத்துல நம்ம பார்க்க முடிகிறது அந்த இந்துன்றதை காணும். என்ன ஜாதி, ஜாதி சான்றிதழ்ல ஜாதி மட்டும்தான் இருக்கும், மதம் இருக்காது அப்படின்றத ஏன் இந்த மாதிரி வந்து அந்த மதத்தை வந்து குறிப்பிடாமல் ஜாதியை மட்டும் குறிப்பிட்டு அந்த ஜாதி சான்றிதழ் வில வழங்குவதற்கான காரணமா நீங்க என்ன பாக்குறீங்க?
மிகப்பெரிய மோசடி, எத்துவாளித்தனம். ஸ்டாலின் அவர்களுடைய எத்துவாளித்தனம்னு சொல்லுவேன், பித்தலாட்டம்னு சொல்லுவேன். இதை விட இந்துக்களை வந்து நீங்க, அதாவது இந்த இந்துக்களை கேவலப்படுத்த கேவலப்படுத்துறதுன்னு சொல்றதை விட இந்துக்களுக்கு துரோகம் பண்றது வேற எதுவுமே இருக்க முடியாது. ஒரு விஷயம் தெரியுமா? எஸ்சிங்கிற பட்டியலில் ஒருத்தர் இந்துவா இருக்கிறது வரைக்கும் தான் இருக்க முடியும். இல்லை எஸ்சியோ எஸ்டியோ இல்லை எம்பிசியோ இதில் இருக்காங்க அப்படின்னா அவங்க இந்துவா இருக்கிறது வரைக்கும் தான் அந்த பட்டியலில் அவங்க இருக்க முடியும். இப்போ நீங்கள் எஸ்சியாக இருக்கக்கூடிய, அதாவது ஷெட்யூல் காஸ்ட்னு சொல்கிறோம்ல, அந்த தனி பிரிவில் இருக்கக்கூடிய எஸ்சி அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய ஒருத்தரை நீங்கள் இந்து பறையர் இல்லைன்னா இந்து சாம்பவர் இந்த மாதிரிப்பட்ட ஜாதியில் இருந்தால் தான் அவங்க வந்து அந்த பட்டியலுக்குள்ளே வர முடியும். நீங்கள் அதில் இந்து எடுத்து விட்டீங்கன்னா என்ன ஆகும்? வெறும் பறையர் சமுதாயம்னு வரும், இல்லைன்னா ஒரு சாம்பவர் சமுதாயம்னு வரும், வெறும் இது வரும். எல்லாருமே வந்து அந்த எஸ்சிக்குள்ளெல்லாம் கொண்டு வந்துருவாங்க. நீங்க கிறிஸ்தவ பறையர் அப்படின்னு சொல்லி சான்றிதழ் கொடுத்தாரு ஒரு வில்லேஜ் ஆஃபீஸர்னா அவங்க பிசியில் போய் நிற்பாங்க.
இல்ல இப்போ மத்
அந்த சா ஜாதியை மென்ஷன் பண்ணும்போது கிறிஸ்தவருங்கிறத சொன்னா அவங்க போவாங்க, பிசிக்கு போயிடுவாங்க. நீங்க அவங்களுக்கு அதை போடலை அப்படின்னு சொன்னா மொட்டையா போட்டுட்டீங்கன்னா நான் இந்துன்னு அவன் சொல்லுவான். நீ அதை அந்த மாதிரி ஒரு மோசடிக்கு ஆகத்தான் இந்த ஏற்பாடு.